படத்தை ஒன்று பாருங்களேன். மேல் பாகம் அழகாக இருக்கு, கீழ்ப்பாகம் எப்படி இருக்கு பாருங்க. எப்படி இதில் இந்த மாற்றம்? இந்த மாற்றம் எங்கேயோ இருந்து வந்ததா? அதே உருவம் தன்னைத்தானே செதுக்கிட்டு வருது. அப்போ மேலே இருக்கக்கூடியது அழகாகவும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தனக்கு தேவையில்லாத பழக்கங்கள் அதை மாத்துறது, தேவையில்லாத பழக்கங்களை நிறுத்துறது, இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நாமளே நம்மளை செதுக்கிக்கிட்டு வரும்பொழுது கடவுள் என்பது செய்யறதில்ல, நாமே எடுக்கக்கூடிய முயற்சி தான் அது. என்கிட்ட எது வேணாலும் இல்லாமல் அசிங்கமாக நான் இருக்கலாம், ஆனால் அதுக்கு வேண்டிய முயற்சியை நான் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தேன்னு சொன்னோன்னா கண்டிப்பாக இந்த மேலே இருக்கிற அழகான போர்ஷன் மாதிரி முழுசாகவும் மாறிடலாம். வாழ்க வளமுடன்.